வணக்கம். எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்துல நான்காம் வகுப்புக்கு இந்தியாவின் இயற்கை அமைப்பு. இந்தியாவின் இயற்கை அமைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று விரிகுடா, இன்னொன்று வளைகுடா. விரிகுடானா என்ன, வளைகுடானா என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம இந்தியா ஃபஸ்ட்டு இந்தியாவின் எல்லைகளை நம்ம தெரிஞ்சுக்கோம் இல்லையா? எப்பயுமே மேப்பை குறிக்கும்போது மேலே இருக்க பகுதி என்ன சொல்லுவோம்? வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியாவின் கிழக்குல என்ன எல்லையா அமைஞ்சிருக்கு?
வங்காள விரிகுடா.
கிழக்கில் வங்காள விரிகுடா. மேற்கில் எந்த கடல் எல்லையா அமைஞ்சிருக்கு?
அரபிக்கடல்.
அரபிக்கடல். தெற்கில் இந்திய பெருங்கடல்.
இந்திய பெருங்கடல்.
அப்ப வடக்கில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வடக்குல யார் இருக்கா?
இமயமலை.
இமயமலை இருக்கு. வடக்கில் இமயமலை. அப்ப மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு ஒரு பகுதி நிலத்தால் சூழப்பட்டு இருக்கறனால இந்தியாவை என்ன நாடுன்னு சொல்லுவாங்கன்னா தீபகற்ப நாடுன்னு சொல்லுவாங்க. இந்தியாவை என்ன நாடுன்னு சொல்லுவாங்க?
தீபகற்ப.
தீபகற்ப நாடு. நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்டு இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்? தீவுன்னு சொல்லுவோம். அது என்ன சொல்லுவோம்? தீவு. இந்தியா மூன்று பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டு இருப்பதால் இதை தீபகற்பம்னு சொல்லுவோம். ஓகே, இல்ல முக்கியமா விரிகுடானா என்ன சொல்றாங்க? ஓகேவா? அப்ப விரிகுடா அப்படின்னா இது மேல இருக்கிறது ஃபுல்லா என்னது? நிலப்பகுதி. மேல இருக்கிறதுலாம் நிலப்பகுதி, நீர்ப்பகுதியெல்லாம் இப்போ ப்ளூ கலர்ல கலர் கொடுத்துருக்கோம். சரியா? அப்ப இந்த நிலப்பகுதி இப்ப எதை நோக்கி செல்லுது?
கடல்.
நீரை நோக்கி செல்லுது இல்லையா? அப்ப உட்செல்லும் நிலப்பகுதி, உட்செல்லும் நிலப்பகுதி அப்ப அகன்ற நீர்ப்பகுதியால் சூழப்பட்டு இருந்துச்சுன்னா அதற்கு பேரு விரிகுடா.
நிலப்பகுதி.
அதற்கு பேரு விரிகுடா.
விரிகுடா.
அப்ப உட்செல்லும் நிலப்பகுதி, நிலப்பகுதி இப்ப எதுக்குள்ள போயிடுச்சு? நீருக்குள்ள போயிட்டு. உட்செல்லும் நிலப்பகுதியை சூழ்ந்துள்ள மிக பெரிய அகன்ற நீர்ப்பரப்பு எதை நம்ம என்ன சொல்றோம்? விரிகுடா.
விரிகுடா.
அப்படியே சேம் ஆப்போசிட்டு என்ன பார்க்க போறோம்? வளைகுடா. அடுத்து என்ன பார்க்க போறோம்? வளைகுடா.
வளைகுடா.
வளைகுடால பாருங்க, நீர் இப்ப என்ன பண்ணிடுச்சு? நிலப்பரப்பை நோக்கி வந்துடுச்சு. அப்ப நிலத்தால் சூழப்பட்ட பகுதியில மிக குறுகிய அளவு உட்செல்லும் நீரின் பரப்பை தான் நம்ம என்ன சொல்றோம்? வளைகுடா. என்ன சொல்றோம்? வளைகுடா.
வளைகுடா.
அப்ப நிலப்பரப்புக்குள்ள நீர் வருது இல்லையா? அப்படி வர பகுதியை வளைகுடானும், நிலப்பரப்பு நீருக்குள்ள சென்றுச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? விரிகுடா அப்படின்னு சொல்றோம்.
விரிகுடா.
அப்ப நம்ம இந்தியாவில் இந்த வளைகுடா இது கீழே இருக்கிறது கம்பாத் வளைகுடா, இங்க மேலே இருக்கிறது கட்ச் வளைகுடா. இந்த சைடு குஜராத் வரும். சரியா? அதுக்கு மேலே இருக்க வளைகுடா என்னது? கட்ச் வளைகுடா. அப்போ நிலப்பகுதிக்குள்ளே வர நீர்ப்பகுதி மிக குறுகிய அளவில் வரும் நீர்ப்பகுதி, இதற்கு பேர் வளைகுடா. இப்போ விரிகுடாவுக்கும் வளைகுடாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் புரியுதா? விரிகுடா அப்படிங்கிறது உட்செல்லும் நிலப்பகுதி. நிலப்பகுதி எங்கே போயிடுச்சு? நீருக்குள்ளே போயிடுச்சு. உட்செல்லும் நிலப்பகுதியை சூழப்பட்ட அகன்ற நீர்ப்பரப்பு விரிகுடானும், அதை உட்செல்லும் நீர் வந்து இங்கே வந்துச்சு நிலப்பகுதிக்குள்ளே வந்து மிக குறுகிய நிலப்பரப்புக்குள்ளே வர்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? வளைகுடா அப்படின்னு சொல்கிறோம். புரியுதா? நன்றி.